ஷேக் இப்னு ஜப்ரீன் அவர்கள் சொல்லும்போது ஒரு பெண்மணி என்னென்ன காரணங்களுக்காக வேண்டி ஹுலு கேட்கலாம் என்பதை அவர்கள் பட்டியலிடுகிறார்கள். ஒரு பெண்மணி, ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடத்தில் என்னென்ன காரணங்களுக்காக வேண்டி விவாகரத்து கேட்கலாம் என்பதை பட்டியலிடும் போது அவர்கள் சொல்கிறார்கள், கணவன் கடுமையான கோபக்காரன், அதே போல ஷார்ட் டெம்பர், அதாவது வேகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவனாக இருக்கிறான், சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெரிதுபடுத்தி மனைவிக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொன்னால், இவ்வாறான கணவனிடமிருந்து ஹுல்ஐ கேட்பதற்கு மனைவிக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்போ இன்றைக்கு நிறைய நம்ம இப்படி பார்க்குறோம், ஷார்ட் டெம்பராக இருப்பார். இப்போ சாப்பாட்டில் மண் சில நேரம் இருக்கலாம், உப்பு இல்லாமல் போகலாம், சில நேரம் டீயில் சுகர் இல்லாமல் போகலாம். இதற்காகவெல்லாம் கோபப்பட்டு மனைவியுடைய முகத்திலே டீயை கொட்டி விடுகிறவர்கள், சாப்பாட்டு பிளேட்டை தூக்கி மனைவிக்கு வீசி எறிகிறவர்கள், இப்படி கணவன்மார் நிறைய இருக்கிறார்கள். இரையச்சம் இல்லாமல், அல்லாஹ்விடத்தில் போய் நிற்க வேண்டும் என்ற பயம் இல்லாமல் இவ்வாறான அற்ப காரணங்களுக்கெல்லாம் மனைவியை கொடுமைப்படுத்துகிற கணவன்மார் நிறைய இருக்கிறார்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கையை நீட்டுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிக்கு அடிப்பதாக இருந்தால் கூட சின்ன குச்சியினால் காயம் வராதவாறு தட்டச் சொல்கிறார்கள், முகத்தில் கை வைக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஆனால் முகத்தில் அடிக்கிறவர்கள், உடம்பிலே காயத்தை ஏற்படுத்துகிறவர்கள், கையில் இருக்கிற பொருட்களால் வீசி முகத்திலே அடிக்கக்கூடியவர்கள், இப்படி நிறைய நடத்துகிற கணவன்மார் இருக்கிறார்கள். இவர்களோடும் தொடர்ந்து சேர்ந்து வாழ வேண்டும் என்று பெற்றோர் அவர்களை நிர்பந்திப்பதுதான் ஆச்சரியமானதாகும். எனவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மனைவி கணவனிடமிருந்து விவாகரத்து பெறுவதற்கு 100% தகுதியை உடையவளாக இருக்கிறாள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல ஷேக் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள், கணவனுடைய உடல் அமைப்பில் ஏதும் குறைகள் இருந்தால், கணவனுடைய உடல் அமைப்பில் ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த மனைவி திருமணம் முடிப்பதற்கு முதல் அப்படி குறைகள் இருப்பது தெரியாமல் ஏமாற்றப்பட்ட நிலையில் திருமணம் முடிக்கிறாள். அந்த நேரத்தில் அவள் ஹுலு செய்வதற்கு அவளுக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வாறு சில நேரங்களில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ உதாரணமாக கணவனுக்கு கண் பார்வை இல்லை என்பது திருமணம் முடித்த பிறகுதான் தெரிகிறது, அல்லது இரவு வேளைகளில் இவருக்கு பார்வை குறைபாடு இருக்கிறது என்பது தெரிகிறது, அல்லது இவர் ஒரு போலியான, அவருக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு கால் இழக்கப்பட்டு ஒரு போலியான காலை அவர் போட்டிருக்கிறார், டூப்ளிகேட், இது பிறகு தெரிய வருகிறது. இப்போ இந்த நேரத்தில் அல்லது ஒரு கணவனுக்கு காது கேட்பதில்லை, அது திருமணம் முடிக்கிற போது சொல்லவும் இல்லை. ஆனால் திருமணத்திற்கு பிறகுதான் தெரிகிறது அவருக்கு காது கேட்கிற தன்மையே இல்லை என்று. இவ்வாறான நேரங்களில் ஹுலு கேட்பதற்கு அந்த பெண்ணுக்கு மார்க்க ரீதியில் அனுமதி இருக்கிறது என்பதை ஷேக் அவர்கள் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். அதே போன்று மார்க்க விஷயத்தில் பொடுபோக்கோடு காணப்படுகிறார் அல்லது குறைபாட்டோடு இருந்தால், உதாரணமாக தொழுகையை விடுவது, ஜமாத் தொழுகையுடைய விஷயத்தில் பொடுபோக்காக இருப்பது, ரமதான் காலத்தில் நோன்பு பிடிக்காமல் இருப்பது, அதே போல விபச்சாரம், மதுபானம் போன்றவற்றிலே கவனம் செலுத்துவது, ஈடுபாடு காட்டுவது, வட்டியிலே மூழ்கியிருப்பது, இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவனிடத்தில் இவைகளை சொல்லி பார்த்து அவன் கேட்காத போது, அப்ப அந்த பெண்மணி தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கிறான், சொல்லி பார்க்கிறாள். வட்டியோடு தொடர்பாக இருக்கிறான், சொல்லி பார்க்கிறாள். மதுபானம் அருந்துகிறான், சொல்லி பார்க்கிறாள். கேட்கவில்லை என்று சொன்னால் அவள் ஹுலு கேட்பதற்கு மார்க்கத்தில் உரிமை இருக்கிறது என்று ஷேக் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். அதே போல நான்காவதாக, மனைவிக்கு கொடுக்க வேண்டிய பொருளாதார உரிமைகளை கொடுக்க தவறினாலும், மனைவிக்கு கொடுக்க வேண்டிய பொருளாதார உரிமைகளை கணவன் கொடுக்க தவறினாலும் அந்த மனைவி கணவனிடத்திலே ஹுலு கேட்பதற்கு, விவாகரத்து கேட்பதற்கு அவளுக்கு உரிமை இருக்கிறது என்று ஷேக் அவர்கள் சொல்கிறார். உதாரணமாக அவளுடைய வீட்டுக்குரிய வாடகை கொடுப்பதில்லை, மனைவியை கொண்டு தங்க வைக்கிறான், ஆனால் வீட்டு வாடகை சரியாக செலுத்துவதில்லை. மனைவியுடைய நோய் வருகிறது, நோய்க்குரிய சரியான ட்ரீட்மெண்ட்டுக்குரிய செலவுகள் கொடுப்பதில்லை. அல்லது மனைவிக்கு உணவுக்குரிய சரியான அளவு, போதிய அளவு பொருளாதாரத்தை கொடுப்பதில்லை. இவ்வாறு அவன் வசதி இருந்தும் வேண்டுமென்று மனைவிக்கு இந்த உரிமைகளை தவிர்ப்பானாக இருந்தால் அந்த நேரத்திலும் அந்த மனைவி ஹுலு கேட்பதற்கு அவளுக்கு உரிமை இருக்கிறது என்பதை ஷேக் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல அவளுடைய குடும்ப வாழ்க்கையின் மிக முக்கியமான உரிமைகள், உதாரணமாக தாம்பத்தியத்தில் அவளை திருப்திப்படுத்த முடியாத ஒரு வீக்கான பர்சனாலிட்டி. ஒரு கணவர் இருக்கிறார். இன்றைக்கு நிறைய ஆண்கள் இவ்வாறான பலவீனங்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள். அதாவது பாலியல் ரீதியாக தாம்பத்திய வாழ்க்கையில் மனைவியை திருப்திப்படுத்த முடியாத நிலை. இவ்வாறானவர்களுக்கு இன்று நவீன மருத்துவத்தில் நிறைய வழிகாட்டல்கள், உளவியலிலும் நிறைய வழிகாட்டல்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த மருத்துவ ரீதியான உளவியல் ரீதியான வழிகாட்டல்களை இவர் கண்டுகொள்ளாமல் மனைவியை தாம்பத்திய வாழ்க்கையில் திருப்திப்படுத்த முடியாத ஒரு பலவீனத்தில் இருக்கிறார் என்று சொன்னால், இதில் பல வகையான நிலைகள் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் அது சில ஆண்களுக்கு அடிப்படையிலே ஆண்மை இல்லை என்கிற ஒரு நிலை இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் அவளுக்கு தெரிய வந்தால் அவள் ஹுலு கேட்பதற்கு மார்க்க ரீதியில் அவளுக்கு அனுமதி இருக்கிறது. அதே போல பூரணமாக மனைவியை திருப்திப்படுத்த முடியாத ஒரு கணவனாக இருக்கிறான் என்று சொன்னால் அந்த நேரத்திலும் அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு செல்லவும் விரும்பவில்லை. சில நேரங்களில் மனைவிமார் சொல்லுவார்கள், நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமே என்று. அப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் என்று சொன்னால் கூட இவர் வெட்கமோ அல்லது வேறு அவருடைய ஈகோ பிரச்சனைகளால் அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கும் போக மாட்டார் என்று சொன்னால், இந்த நேரத்தில் அவள் இவரோடு வாழ முடியாது என்று விவாகரத்து கேட்பதற்கு உரிமை இருக்கிறது என்பதை ஷேக் இப்னு ஜப்ரீன் ஹஃபிதஹுல்லா ரஹிமஹுல்லா அவர்கள் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம் இங்கே நாம் கவனத்திலே கொள்ள வேண்டிய ஒன்றாகும். இப்போ சுருக்கமாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு பெண் தலாக் கேட்கக்கூடாது, குழு கேட்கக்கூடாது. ஓரளவு எப்படியோ முடியுமானவரை லைஃபை மேனேஜ் பண்ணி கொண்டு போவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி இருந்தாலும் கூட அவர்களால் சமாளிக்க முடியாது என்கிற நிலை வந்தால் அவர்கள் தலாக், அதாவது விவாகரத்து கேட்டு ஹுலு செய்வதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. அந்த நேரத்தில் தயவு செய்து சமுதாய தலைவர்கள், இந்த இப்போ ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளிலே காலி நீதிமன்றங்கள் இருக்கின்றன. அந்த காலி நீதிபதிகள், பெற்றோர், குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் எல்லோரும் பெண் தரப்பில் உள்ள நியாயங்களை புரிந்து கொண்டு அவளுக்கு ஒரு தீர்வை, ஒரு வழியை கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர, மீண்டும் மீண்டும் அவளுடைய விருப்பம் இல்லாமல் அந்த வாழ்க்கைக்குள் நம்முடைய சுயநலத்தை மனதிலே கொண்டு அவளை அந்த வாழ்க்கையில் நிர்பந்திக்கிற போது அதனுடைய விளைவுகள் மோசமாக அமையும். இன்றைய அண்மை காலத்திலே நான் பல சகோதரிகளை சந்தித்திருக்கிறேன், அல்லது என்னோடு தொடர்பு கொண்ட பல சகோதரிகள் என்னை பெற்றோர் பிரிய விடுகிறார்கள் இல்லை, இவ்வாறு தொடர்ந்து என்னை இவர்கள் நிர்பந்திக்கிற போது நான் தற்கொலை செய்வதற்கு யோசிக்கிறேன் என்று சொல்கிற நிலை காணப்படுகிறது. ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருக்கிறேன், எனக்கு தெரிந்து சில சகோதரிகள் இவ்வாறு தற்கொலை செய்தும் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு முஸ்லிம் சகோதரி இந்த எண்ணத்திற்கு போகவே கூடாது. என்ன சோதனை வந்தாலும் தற்கொலை என்கிற ஒரு நிலைப்பாட்டிற்கு போகவே கூடாது. இது ஈமானுடைய பலவீனமாகும். தற்கொலை என்பது மிகப்பெரிய ஒரு பாவமாகும் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய சுயநலத்தையும் நம்முடைய சில லாபங்களையும் கருத்தில் கொண்டு வாழ பிடிக்காத பிள்ளைகளை கணவன்மாரோடு வேண்டுமென்று நிர்பந்தத்தின் அடிப்படையில் தள்ளிவிடுவது கூடாது. அவர்களுக்கு இருக்கிற ஹுலு என்கிற அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக சமுதாய தலைவர்கள், காதிகள், குடும்ப தலைவர்கள், பொறுப்பாளர்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்.